அனைவருக்கும் வணக்கம். வல்லினம் மிகும் இடங்கள் மிகாத இடங்கள் குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் தற்போது பகுதி நான்கு. இங்கு மூன்றாம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை குறித்து இந்த காணொளியில் விவரிக்க இருக்கிறோம். ஒவ்வொரு வேற்றுமையும் மூன்று பகுதிகளாக பிரித்து பார்க்கலாம். முதலில் மூன்றாம் வேற்றுமை குறித்து காணலாம். மூன்றாம் வேற்றுமை விரி, மூன்றாம் வேற்றுமை தொகை, இந்த ரெண்டிலுமே வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு கவனிங்க. முதலில் மூன்றாம் வேற்றுமை உருபுகள் நினைவுபடுத்திக்காங்க. ஆள், ஆண், ஒடு, ஓடு, இவை வந்து மூன்றாம் வேற்றுமை உருபுகள். இந்த கீழே இருக்கிற எடுத்துக்காட்டு பாருங்க. என்னோடு கற்றவர், தாயோடு சென்றான், யாரோடு பேசினாய், தாயோடு குழந்தை சென்றது, அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். இங்க அனைத்து எடுத்துக்காட்டுகளும் பார்த்தீங்கன்னா நிலைமொழியின் ஈற்றுல ஒடு, ஓடு இந்த உருபுகள் வந்து வெளிப்படையாக வந்துள்ளது. இது மூன்றாம் வேற்றுமை விரி. இங்கு வல்லினம் மிகாது என்பதுதான் நாம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல மூன்றாம் வேற்றுமை தொகையை கவனிங்க. கை தட்டினான், மை தீட்டினாள். இது வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. ஸோ அதனால் இங்கு வல்லினம் மிகாது. ஸோ இந்த ரெண்டு விதியும் நீங்க நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு வல்லினம் மிகும் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு கவனிங்க. பட்டுச்சேலை, பட்டால் நெய்த சேலை. அப்ப மூன்றாம் வேற்றுமை உருபும் அந்த பயனும் இங்கு மறைந்து வருகிறது. பட்டுச்சேலை அப்படிங்கிறத சுருக்கும் போது அந்த ஆளுங்கிற உருபும் நெய்தங்கிற அதனுடைய பயனும் மறைஞ்சு போச்சு இல்லைங்களா? அதனால சேர்த்து எழுதும்போது பட்டுச்சேலைன்னு இச்சு மிகுத்து நம்ம எழுத வேண்டும். பட்டுச்சேலை. அதே போலதான் மற்ற எடுத்துக்காட்டுகளும். வெள்ளி கிண்ணம், பித்தளை குடம், மோர் குழம்பு. சரிங்களா? அப்ப மூன்றாம் வேற்றுமையை பொறுத்த வரைக்கும் வேற்றுமை விரியிலையும் வேற்றுமை தொகையிலும் மிகாது. வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில மிகும். சரிங்களா? அடுத்தது ஐந்தாம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமைக்கு சொன்னது போலவே வேற்றுமை விரியிலையும் வேற்றுமை தொகையிலையும் ரெண்டிலுமே மிகாது. சரிங்களா? ஐந்தாம் வேற்றுமை உருபுகளை நினைவுபடுத்திக்காங்க. இன், இல், இது வந்து ஐந்தாம் வேற்றுமை உருபுகள். இந்த இடத்துல வந்து இந்த இல்லுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொருள்ல பயன்படுத்தணும். சரிங்களா? எடுத்துக்காட்டு கவனிங்க. இப்ப வீட்டிலிருந்து சென்றான், கூட்டி நின்று பறந்தது, ஊரில் இருந்து புறப்பட்டான், மரத்தினின்று குதித்தான். அனைத்து எடுத்துக்காட்டுகள்லையும் இருந்து, இன்று, இந்த இருந்து நின்று அப்படிங்கிற இந்த உருபுகள் நிலைமொழியோட ஈற்றுல வெளிப்படையா வந்திருக்குது. அதனால இது ஐந்தாம் வேற்றுமை விரி. ஐந்தாம் வேற்றுமை விரியில வல்லினம் மிகாது என்பதுதான் நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல தொகையிலையும் வல்லினம் மிகாது. பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க. வரை பாய்ந்தான். இதை நம்ம விரிக்கும் போது வரையிலிருந்து பாய்ந்தான். அப்ப உருபு வந்து அங்க இருந்துங்கிற உருபு மறைஞ்சு வந்துள்ளது. இந்த இடத்துல வரை என்பது மலை என பொருள் கொள்ள வேண்டும். சரியா? அப்ப மலையிலிருந்து பாய்ந்தான் அந்த அர்த்தம். சோ இங்கும் வல்லினம் மிகாது. ஸோ மூன்றாம் வேற்றுமைக்கு சொன்னது போலவே ஐந்தாம் வேற்றுமையிலும் வேற்றுமை விரியிலும் மிகாது, தொகையிலும் மிகாது. அடுத்தது ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இங்கு வந்து வல்லினம் மிகும். சரிங்களா? எடுத்துக்காட்டை கவனிங்க. தேங்காய் பால். இதை நம்ம விரிச்சு எழுதும் போது தேங்காயிலிருந்து பிழியப்படும் பால். சரிங்களா? அப்ப இருந்துங்கிற வேற்றுமை உருவம் அதோடைய பயனும் நம்ம தேங்காய் பால்னு சுருக்கி சொல்லும் போது மறைஞ்சு வருது. அதனால் இங்கு வல்லினம் மிகும். அதே போலதான் மற்ற எடுத்துக்காட்டுகள். விழிப்புணல், வெளியிலிருந்து வரும் புனல்னா கண்ணீர். சரிங்களா? அதே போலதான் வாய்ப்பாட்டு. ஸோ இந்த மூணு எடுத்துக்காட்டும் பார்க்கும்போது வல்லினம் மிகுந்துள்ளதை காணலாம். அதே போல இப்ப அடுத்தது, இப்ப நம்ம மூன்றாம் வேற்றுமை பார்த்தோம், ஐந்தாம் வேற்றுமை பார்த்தோம். அடுத்தது ஏழாம் வேற்றுமை. ஏழாம் வேற்றுமையில பார்த்தீங்கன்னா வேற்றுமை விரியில் மிகாது. சரிங்களா? ஆனா வேற்றுமை தொகையில மிகும். ஸோ இது ரெண்டும் வேறுபட்டு வருது, நினைவில் வைத்துக் கொள்ளுவோம். ஏழாம் வேற்றுமை உருபுகளை நினைவுபடுத்தியாங்க. ஏழாம் வேற்றுமை உருபு கண். அது மட்டும் இல்லாம இல், இடம் போன்ற உருபுகளும் ஏழாம் வேற்றுமைக்கு உண்டு. இந்த இடத்துல அந்த இல் என்பது இடப்பொருள வருங்கிறத நீங்க நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டு கவனிங்க. பெட்டியில் புத்தகம் இருக்கிறது. அப்ப நிலைமொழியுடைய ஈற்றுல இல் என்பது வெளிப்படையாக வந்துள்ளது. அதே போல பெரியோரிடம் பணிவாய் நட, பெரியோரிடம், இடம்ங்கிற அந்த உருபு வெளிப்படையாக வந்துள்ளது. இப்படி ஏழாம் வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக வரும் பட்சத்தில் வல்லினம் மிகாது. அதே போல தொகையை கவனிங்க. காட்டிடை சென்றால் காட்டிடை. அதே போல குடிப்பிறந்தார். இங்க வந்து பாத்தீங்கன்னா நிலைமொழி ஈற்றுல அந்த ஏழாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தாலும் இங்க வல்லினம் மிகும். குடிப்பிறந்தார் இப்பு மிகுந்துள்ளது, காட்டிடை சென்றால் இச்சு மிகுந்துள்ளது.
அப்ப மூன்றாம் வேற்றுமையும் ஐந்தாம் வேற்றுமையும் ஒரே மாதிரி நாம நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஏழாம் வேற்றுமையில் மட்டும் வேற்றுமை விரியில் மிகாது, தொகையில் மிகும் என்பது போல் மாறு மாற்றி ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? அடுத்தது ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகை. இங்கு வந்து வல்லினம் மிகும். சரிங்களா? எடுத்துக்காட்டு கவனிங்க. சென்னை பல்கலைக்கழகம். இது நம்ம இந்த இடத்துல வந்து சென்னை நிலைமொழியோட ஈற்றுல அந்த உருபு ஏழாம் வேற்றுமை உருபும் அதோடைய பயனும் வந்து மறைந்து வந்துள்ளது. அது நம்ம விரிக்கும் போது தான் அது வெளிப்படும். சென்னையின் கண் உள்ள பல்கலைக்கழகம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வேற்றுமை உருபும் பயனும் மறைஞ்சு வர இடத்துல வல்லினம் மிகும் என்பது விதி. அதே போல மற்ற எடுத்துக்காட்டுகள், நீர்ப்பாம்பு, மதுரை கோயில், சென்னை கல்லூரி. இங்கு அனைத்து இடத்துங்களையும் வல்லினம் மிகுத்து எழுதப்பட்டுள்ளதை கவனிக்க வேண்டும். சரிங்களா? இப்ப இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இறுதியாக பார்த்தீங்கன்னா நாம் ஒரு முடிவுக்கு வரலாம். என்ன முடிவுக்கு வரலாம்? அட்டவணையை பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு நேரம் சொன்னதோட சுருக்கம் உங்களுக்கு தெரியும். மூன்றாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது, மூன்றாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது, உருபும் பயனும் உடன்தொக்க தொகையில் மிகும். அதே போல ஐந்தாம் வேற்றுமை தொகையில் மிகாது, ஐந்தாம் வேற்றுமை விரியிலும் மிகாது, உருபும் பயனும் உடன்தொக்க தொகையில் மிகும். ஆனால் ஏழாம் வேற்றுமை விரியில் மிகாது, தொகையில் மிகும், உருபும் பயனும் உடன்தொக்க தொகையிலும் மிகும். அப்ப இதிலிருந்து உங்களுக்கு ஒரு பொதுவான விதியா நீங்க என்ன நினைக்கலாம்னா, இதுக்கு முன்னாடி காணொலியில் கூறப்பட்ட இரண்டாம், நான்காம், ஆறாம் வேற்றுமை உட்பட அனைத்து வேற்றுமை தொகையிலும் உருபும் பயனும் உடன்தொக்க தொகையில் வந்து அனைத்திலுமே வல்லினம் மிகுகிறது. ஒரே ஒரு வேற்றுமை தொகைக்கு மட்டும் உருபும் பயனும் உடன்தொக்க தொகை அமைவதில்லை, ஆறாம் வேற்றுமைக்கு மட்டும். அதை நீங்க நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? நன்றி. தொடர்வோம்.